வாங்கி சாப்பிட்டோன்னே அது ஒரு இனம் புரியாத மயக்கத்தை கொடுக்கறது. இதெல்லாம் பார்த்தோன்னே இந்த லேகியத்துல என்ன மருந்து கலந்திருக்காலோங்க கூடிய ஒரு பயம் வந்துடுறது. உடனே இந்த பயத்தை நிவர்த்தி பண்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சிந்தனை பண்ணிட்டு இருக்கும் பொழுது மகான் சேஷாத்ரி சுவாமிகளை சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அவருக்கு அந்த கிரிவல பாதையில கிடைக்கிறது. உடனே மகான்கிட்ட சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றார். நாத்தி லேகியம்ங்க கூடிய உடனே நான் சாப்பிட்டுட்டேன், அது எனக்கு மயக்கமா இருக்கு, உன்னதான் நான் சாப்பிட வேணாம்னு சொன்னேன்ல, உன்னை யார் சாப்பிட சொன்னா அப்படின்னு கேட்கிறார். மிரண்டு போயிட்டார். நம்ம குருநாதர் சேஷாத்ரி சுவாமிகள்கிட்ட கேட்கலையே, ரமண பகவான்கிட்ட கேட்டோம், அவர் தானே சாப்பிட வேண்டான்னு சொன்னார், அவர் சாப்பிட வேண்டான்னு சொன்னது இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு மிரண்டு போய் நமஸ்காரம் பண்ணி.